வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு ரோஸ் செடிகள் நம்ம கிட்ட புது கலெக்ஷன்ஸ்ல வந்திருக்கிற வெரைட்டிஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. நான் எல்லா செடியும் ஒன் பை ஒன்னா எடுத்து காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து காட்டியிருப்பேன். எடுக்க முடியாததெல்லாம் அப்படியே ஓவரால் வியூவா தான் நான் காட்டியிருப்பேன். புதுசா இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செடிகளை வந்து எப்படி ஆர்டர் பண்றதுன்னு தெரியலன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவாகவும் அனுப்புறேன். தென் வந்து பாத்தீங்கன்னா கேட்லாகும் அனுப்பி விடுறேன். நீங்க அதுல பார்த்து கூட தெரிஞ்சு ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம செடிகளை professional courier and Mettur parcel சர்வீஸ்ல அனுப்புறோம். அதுவும் இல்லாம உங்களுக்கு எந்த பிளான்ஸ் வேணுமோ தாராளமா நீங்க ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுலயே தெரிஞ்சு. இந்த வீடியோல கிவ்அவேக்கான கேள்வியும் கேட்க போறோம். மறக்காம ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க, ஒன் பை ஒன்னா என்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த ரோஸ் நேம் பாத்தீங்கன்னா 7 டேஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் பிளான்ட் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா இந்த மாதிரி சூப்பரா புஷ்ஷா இருக்கக்கூடிய ஸ்கின் டோன் ரோஸும் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி சூப்பரா பூக்கக்கூடிய not rose, dark pink, red பின்னாக் rose இது எல்லாமே வந்து நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் இருக்கு. இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா சம்போசா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், ரொம்ப கம்மியாயிடுச்சு. பிளான்ட் கம்மியா தான் இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரம் பை பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரா இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பன்னீர் ரோஸுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 5ல இருந்து 6 செடி அவ்வளவுதான் இருக்கும். வேணுன்றவங்க சீக்கிரம் எடுத்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஆரஞ்சு not ரோஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பிளான்ட் தான். இது நல்லா கொத்து கொத்தா பூக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரா பூக்கக்கூடிய காஷ்மீரி ரோஸும் இருக்குங்க. இந்த காஷ்மீரி ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு ஜெரிகா ரோஸ் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய இந்த பிங்க் கேஸ்கேட் இருக்குங்க. இதுக்கு மேல மோஸ்ட்லி எங்கேயும் கிடைக்காது. நம்ம கிட்ட இப்போ வந்து அவைலபிளா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரா புஷ்ஷா இருக்கக்கூடிய பிளான்ட்டா தான் இருக்கு. எல்லாத்துலயுமே ஃபிளவர் வித் பட்ஸோட தாங்க இந்த பிளான்ட் வந்து இந்த அவைலபிளா இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த லைட் பிங்க்ல இருக்கக்கூடிய மார்கோ கோஸ்டர் ரோஸுங்க. இந்த மார்கோ கோஸ்டர் ரோஸ் எல்லாம் கிடைக்கிறது ரேர் தான். இதெல்லாம் பெரிய பிளான்ட்டா தான் கிடைக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி 5 kg grow பேக்லயே இந்த மார்கோ கோஸ்டர் ரோஸ் வந்து அவைலபிளா இருக்கு. பிளான்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தான் சூப்பர் புஷ்ஷா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய மார்கோ கோஸ்டர் ரோஸுங்க. நம்ம நார்மலா ஆரஞ்சும் ரெட்டும் பார்த்திருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா லைட் பிங்க்கும் அதுக்கப்புறம் ஒயிட்டும் வந்திருக்குங்க. அடுத்ததா நல்லா கொத்து கொத்தா சூப்பரா பூக்கக்கூடிய இந்த பிரியட்டாமா ரோஸுங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி 5 kg grow பேக்லேயே இந்த பிளான்ட் அவைலபிளா இருக்கு. எல்லா பிளான்ட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 2ல இருந்து 3 கிலோ, அதிகபட்சம் 5 கிலோ வரைக்கும் கூட வந்து எல்லா ஃப்ளவர் வித் பட்ஸோடய இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் தான் அவைலபிளா இருக்கு. இது கிடைக்கிறது ரேர் தான். இந்த பிரியட்டாமா ரோஸ் வந்து இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய இந்த டாக்டர் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து 14 இன்ச் பாட்டில் தான் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் லிமிட்டடா வந்து உங்களுக்கு சின்ன கவர்ல கிடைச்சிருக்கு. வேணுன்றவங்க தாராளமா பை பண்ணிக்கோங்க. இது வந்து 7 டேஸ் பிங்க்குங்க. இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். இந்த டைம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த 7 டேஸ் பிங்க் எல்லாம் கிடைக்கிறதுன்றது கொஞ்சம் ரேர் தான். இது நம்ம கிட்ட இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இம்ப்ராட்ரைஸ் ஃபரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். சூப்பரா பூக்கக்கூடிய வெரைட்டி. இதனோட ஃபுல் ஃப்ளவரும் பார்க்கணும்னா நீங்க தாராளமா கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க. இது வந்து நல்லா இந்த மாதிரி புஷ்ஷா இருக்கக்கூடிய பிளான்ட்டா இருக்குங்க. அடுத்ததா இந்த மாதிரி நல்லா பஞ்ச் பஞ்சா பூக்கக்கூடிய, நல்லா பெரிய பூவாவும் பூக்கக்கூடிய பிரிட்டிஷ் குயின் கிரீப்பர் ரோஸுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளான்ட் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா பெரு பெருசாவே இருக்குங்க. அதுவும் இல்லாம ஒரு சில இதுல மொட்டு வித் ஃப்ளவரோடய உங்களுக்கு இந்த பிரிட்டிஷ் குயின் கிரீப்பர் ரோஸ் கிடைக்குங்க. கிட்டத்தட்ட எல்லா ரோஸ் பிளான்ட்ஸும் சூப்பரான ஹெல்த்தியான கலெக்ஷன்ஸாக அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேப்பர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் தான். இதுவும் கிடைக்கிறது ரேர் தான். இந்த பிளான்ட் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸுங்க. பர்த்டே பார்ட்டி ரோஸ் எல்லாம் நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாவே நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு. நான் ரேண்டமா ஒரு ஓரம் இருக்கக்கூடிய பிளான்ட்டா தான் எடுத்தேன். பாருங்க, அதுவே வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு, எல்லாம் வந்து பட்ஸ் வித் ஃப்ளவரோட தான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளான்ட் அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரெட், அது வந்து 1 ஆர் 2 பிளான்ட் வந்து ஸ்டாக் இருக்கு. இந்த மாதிரி சூப்பர் புஷ்ஷா இருக்கக்கூடிய இந்த ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் சூப்பரா ஃப்ரெஷ்ஷான துளிரோடையே இப்போ வந்து கரண்ட்லி ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து 1 ஆர் 2 பிளான்ட் தான் இருக்கு. கம்மல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, பெல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. லைட் பிங்க் கலர்ல சூப்பரா இருக்கும். கொத்து கொத்தா பட்டன் ரோஸ் மாதிரி பூக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடிய இந்த போனிகா ரோஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த 5 ஸ்டார் ரெட்டு கிடைக்கிறது ரேர் தான். இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து 5 ஸ்டார் ரெட்டு ஸ்டாக் இருக்கு. கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க, ஆட் பண்ணி வச்சிருக்கேன். வேணுன்றவங்க தாராளமா பை பண்ணிக்கலாம். இந்த 5 ஸ்டார் ரெட் எல்லாம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா புஷ்ஷான பிளான்ட்டா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ரெட் கெஸ்கேடு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸுங்க. இந்த எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸும் நம்ம கிட்ட இப்போ வந்து இந்த மாதிரி சூப்பரா புஷ்ஷா இருக்கக்கூடிய பிளான்ட்டாவே ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே வந்து ஹெல்த்தியான பிளான்ட் தான். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் மினியேச்சர். இந்த ஃப்ளவர் பார்க்கணும்னா கேட்லாக் செக் பண்ணி பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் மூக்குத்தி ரோஸுங்க. இதெல்லாம் நல்லா சும்மாவே புஷ்ஷான பிளான்ட்டாவே நம்ம கிட்ட கிடைக்குங்க. இது வந்து ஆரஞ்சு not ரோஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதாங்க சிங்கிள் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த பிளான்ட் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பிளான்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டமாஸ்க் பன்னீர் ரோஸுங்க. எல்லாமே இப்போ வந்து ஃப்ளவர் வர ஸ்டேஜ்லேயே இந்த டமாஸ்க் பன்னீர் ரோஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா சிங்கிள் பெட்டல் சாட்டிலான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். இது வந்து நல்லா பஞ்சு பஞ்சா சூப்பரா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. இதுல வந்து பாத்தீங்கன்னா மினி ஆர்கிட் பிங்க்னு நம்ம கேட்டலாக்ல ஆட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுலயே வந்து எல்லோ கலரும் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா தாராளமா இந்த ரெண்டு பிளான்ட்டும் கூட நீங்க பை பண்ணிக்கலாங்க. சரி வாங்க, கிவ் அவேக்கான கேள்விக்குள்ள போலாங்களா? வேர்ல்டு வாட்டர் டே, உலக நீர் தினம் எப்போ கடைபிடிக்கப்படுதுன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணதோட கூட சேர்த்து நான் இத்தனாவது லைக் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க ஆட் பண்ணீங்கன்னா மட்டும் தான் நீங்க கிவ் அவேல செலக்ட் ஆவீங்க.
ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த வீடியோல கேட்டிருந்த கிவ் அவேக்கு வந்து செலக்ட் பண்ணி வின்னர்ஸ் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. நீங்க அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம போய் வாட்ச் பண்ணி பாருங்க. கண்டிப்பா கிவ் அவேல செலக்ட் ஆகுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து நான் ஃப்ரீயாவே கொடுக்க போறேன். நீங்க கொரியர் சார்ஜஸ் மட்டும் பே பண்ணா போதும். அதுவும் ஃபுல் சாயிலோடையும் சம்டைம்ஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம கிட்ட நெக்ஸ்டா பார்த்தோம்னா இந்த மாதிரி சூப்பரா இருக்கக்கூடிய ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. இது எல்லாம் கொஞ்சம் உள்ள இருக்கிறதுனால ஒன் பை ஒன்னா எல்லாம் எடுத்து காட்ட முடியல. நீங்க வந்து கேட்லாக் செக் பண்ணி பாருங்க. அதுல எல்லா ரோஸ் வெரைட்டிஸுமே நான் ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு எந்தெந்த ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வேணுமோ தாராளமா எடுத்து. 14 இன்ச் பாட்ல இருக்கக்கூடிய ஆனி டூப்ரே ரோஸ் எல்லாம் வந்து நம்ம கிட்ட இப்போ 1 ஆர் 2 பிளான்ட் ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து பை பண்ணிக்கோங்க. Then professional courier and Mettur parcel service, இது ரெண்டுத்துலேயும் நம்ம பிளான்ட் சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ரொஃபஷனல் கொரியரில் full soil and reduce soil ரெண்டு மெத்தட்லையும், மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சாயிலாகவும் சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க.